முதல் வாசகம் எஸ்றா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை திருவசனங்கள் 1 முதல் 6 முடிய. எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பாரசீக மன்னர் சைரஸின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரஸ் ஆணை ஒன்றை பிறப்பித்து அதை தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பாரசீக மன்னர் சைரஸ் கூறுவது: விண்ணக கடவுளான ஆண்டவர் மண்ணகத்தில் உள்ள எல்லா அரசுகளையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவில் உள்ள எருசலேமில் தமக்கென ஒரு கோவிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். அவருடைய எல்லா மக்களிலும் யார் யார் அவரை சார்ந்துள்ளாரோ கடவுள் அவர்களோடு இருப்பாராக. அவர்கள் யூதாவில் உள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எருசலேமில் இருக்கும் அவரே கடவுள். எஞ்சியுள்ளவன் ஒவ்வொருவனும் எங்கும் தங்கி இருந்தாலும் அங்கு வாழும் மக்கள் எருசலேமில் உள்ள கடவுளின் கோவிலுக்கு தன்னார்வ காணிக்கை அனுப்புவதோடு அவனுக்கு வெள்ளி, பொன், மற்ற பொருட்கள், கால்நடைகள் ஆகியவற்றை கொடுத்து உதவுவார்களாக. அப்போது யூதா பென்யமுடைய குல தலைவர்களும் குருக்களும் லேவியரும் எருசலேமில் ஆண்டவரின் கோவிலை கட்ட செல்லுமாறு ஆண்டவரால் தூண்டப்பெற்ற அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் தன்னார்வ காணிக்கை அனைத்தையும் கொடுத்ததுமல்லாமல் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை திருவசனங்கள் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாத மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடமிருந்து தமக்கு உண்டென்றும் அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரிய வாழ்வு. அன்பிற்கினியவர்களே, இந்த நாளில் இந்த இறைவார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. அன்பார்ந்தவர்களே, நாம் அன்றாடம் ஜெபிக்கின்றோம். ஒரு நல்ல காரியத்தை செய்ய முற்படுகின்ற பொழுது ஜெபம் செய்கின்றோம், thirupali ஒப்பு கொடுக்கின்றோம். இன்னும் நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுவதற்காக பேராலயங்களுக்கும் பசிலிக்காக்களுக்கும் நாம் நடைபயணமாகவோ பல்வேறு ஒருத்த முயற்சி வழியாகவோ இப்படிப்பட்ட தியாக செயல்பாடுகளில் பங்கெடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன கேட்கிறோம் என்பதை உணர்ந்து கேட்கின்ற பொழுது நம்முடைய ஜெபம் நிறைவாய் கேட்கப்படும். ஏனென்றால் யார் ஒருவரும் எவர் ஒருவரும் விளக்கை ஏற்றி மூடி வைப்பது கிடையாது. மாறாக அந்த ஒளியானது எல்லாருக்கும் கிடைக்கும் வண்ணமாக பொது இடத்தில் விளக்கு தண்டில் வைத்து அதை வைப்பார்கள். அப்படித்தான் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய விசுவாசம் என்னுடைய விசுவாசமும் ஆழமாய் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாய் நாம் கேட்கிற எல்லா காரியங்களும் கிடைக்கும் என்பதை இன்றைய நற்செய்தி வலியுறுத்துகிறது. ஆகவே நாம் எண்ணி பார்ப்போம் அன்புக்குரியவர்களே, நாம் எதை கேட்கிறோம், எப்படி கேட்கிறோம், எதற்காக கேட்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய செயல்பாடுகள் குறிப்பாக நாம் எதையும் அலட்சியப்படுத்தாது உத்வேகத்தோடு, ஆர்வத்தோடு, நம்பிக்கையோடு அந்த இறைவனை நோக்கி கேட்கின்ற பொழுது எல்லாம் கிடைக்கும் என்பது மிக மிக தெளிவு. ஆக ஆண்டவர் ஒருபோதும் நம்முடைய கூக்குரலை கேட்பதை தவறுவது கிடையாது. அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எப்பொழுது எப்படி என் மகனுக்கு அல்லது என் மகளுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்கின்ற உன்னதமான தந்தையாக அந்த அன்பு கடவுள் இருக்கிறார். ஆகவே அந்த அன்பு கடவுளுடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்கிறோம் என்றால் நம்முடைய செயல்பாடுகள் வழியாக, நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்வின் வழியாக நாம் கிறிஸ்தவர்கள் என்பதையும் கிறிஸ்துவை சார்ந்திருப்பவர்கள் என்பதையும் திண்ணமாய் வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நாளில் நாம் இறைஞ்சுவோம், மன்றாடுவோம். நம்பிக்கையோடு நம்முடைய வாயிலிருந்து வருகிற மன்றாட்டுகள் எல்லாம் அந்த ஆண்டவருக்குரியவையாகவே மாறட்டும். அந்த ஆண்டவர் எந்நாளும் போற்றப் பெறுவாராக. மன்றாடுவோமாக. என்றென்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. குறிப்பாக நாங்கள் ஆழமான விசுவாசத்தோடு எதையும் அலட்சியம் செய்யாமல் நம்பிக்கையோடு உம்மை பார்த்து கேட்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கும் என்கிற திண்ணமான செய்தியை இந்த நாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எதையெல்லாம் உம்முடைய நம்பிக்கை வைத்து கேட்கிறோமோ அதையெல்லாம் எங்கள் நிறைவாய் கொடுத்து எங்களுடைய வாழ்வு சிறக்க வழிவகை செய்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.